கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். சிதறுண்ட ஆடுகளைப் போல இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்திற்கு திருப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்று. அப்போது முதல்ல நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்ததாம்? சிதறுண்ட ஆடுகளைப் போல இருந்தது. சிதறுண்ட ஆடுகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சிதறுண்ட ஆடுகளுக்கு நல்ல மேய்ச்சல் கிடைக்குமா? நல்ல தண்ணீர் கிடைக்குமா? அதுக்கு உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம் உண்டா? இல்லை. அப்போது சிதறுண்டு போனதை போல ஒரு காலத்தில் நாம் இருந்தோம். ஆனால் இப்பொழுது என்னன்னா, நம்முடைய ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்திற்கு நாம் திருப்பப்பட்டிருக்கிறோம். அப்போ இனி என்னையா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இனி நாம் நல்ல ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஏன்னா நமக்கு மேய்ப்பர் யாருன்னா, அவர் நல்ல மேய்ப்பர், ஆடுகளுக்காக உயிரையே கொடுத்தாரே, அந்த மேய்ப்பர் இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அவருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாகவே இருக்கின்ற அந்த கண்காணியுமானவிடத்திற்கு நாம் திருப்பப்பட்டிருக்கிறபடினால் நாம் இனி அசைக்கப்படுவதில்லை. இனி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, சிதறுண்டு அலைகின்ற ஒரு ஆட்டை போல நாம் இருக்க மாட்டோம். சத்துரு எளிதாக பிடித்து கொள்கின்ற பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்ற ஆடுகளைப் போல நாம் இல்லை. ஒரு தங்குவதற்கு இளைப்பாது இளைப்பாறுவதற்கு இடமில்லாமல் அலைந்து திரிகின்ற ஆட்டை போல நாம் அல்ல. மாறாக நமக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதலை கொடுக்கிற நல்ல மேய்ப்பனிடத்துக்கு நாம் திருப்பப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஒருவேளை இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் அடிக்கின்ற புயல், அடிக்கின்ற காற்று, அடிக்கின்ற உஷ்ணம் போன்ற பல பிரச்சனைகள், பலவிதமான நெருக்கடிகள், போராட்டங்கள் இப்படி இருந்தாலும் ஒன்றை நாம் வைத்துக்கொள்வோம் மனதில், எனக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறார், என்னை கண்காணித்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல தலைவர் எனக்கு இருக்கிறார். ஆகவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடியதான எல்லா விதமான காரியங்களும் அவரிடத்துல உள் அடங்கி இருக்கிறது. தீர்வுக்கான எல்லா விதமான காரியங்களும் அவர் என்ன வைத்திருக்கிறபடினால ஏற்ற வேளையில அவர் கொடுக்கிற ஆலோசனை என்னை வாழ வைக்கும், அவர் கொடுக்கிற வார்த்தை என்னை உயிர்ப்பிக்கும், அவர் கொடுக்கிற வார்த்தை இந்த கேள்விக்கு பதிலை உண்டாக்கும். ஆகவே இனி நான் அலைந்து திரிவதில்லை, இனி நான் பாதுகாப்பற்ற நிலையில இருப்பதே இல்லை. நான் மிக மிக பாதுகாப்பான இடத்துல வாழ்கிறேன். ஏனென்றால் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், அவர் என் கண்காணியாக இருக்கிறார். ஆகவே இனி நான் எந்த விதத்திலும் தாழ்ச்சி அடைந்து தோல்வி அடைந்து வெட்கப்பட்டு அவமானப்பட்டு போவதில்லை. என் வாழ்க்கை நிர்கதியாக போவதில்லை. நான் நடு ரோட்டில் நிற்கப் போவது இல்லை.
எனக்கு என் ஆண்டவர் குறித்திருக்கிற காரியங்கள் கைகூடி வரும், எனக்கு சீக்கிரத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது என்றதான முற்போக்கான சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எங்களை உங்கள் பக்கமாக திருப்பின தயவுக்காக நன்றி. நாங்கள் நல்ல மேய்ப்பனிடத்தில் கண்காணி இடத்தில் வந்துவிட்டோம். ஆகவே இனி எங்கள் வாழ்விலே துக்கம் துயரம் இல்லை. எங்கள் வாழ்விலே சந்தோஷம் மகிழ்ச்சியும் அதிக அதிகமாய் காணப்பட போகிறதுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.